கள்ளழகர் கோயில்னாலே யார் ரொம்ப பிரசித்தர்? அந்த ஊர்ல ஒரு மர்மம் இருக்கு. என்ன மர்மம்? பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கும் வாசல்ல ஒரு கோபுரம் இருக்கும். அந்த கதவு பெரிய வாழெல்லாம் அதுல சொருகி வச்சிருப்பாங்க. ஒரு சில நாள் தான் அது திறக்கப்படும், பூஜை செய்யப்படும். விசேஷமா பூஜையெல்லாம் நடத்துவாங்க. அது ஏன்னு தெரியுமா? அந்த பெருமாளுடைய சக்தியை கொள்ளை அடிக்கிறதுக்குன்னுட்டு பல கொள்ளையர்கள் கேரள தேசத்துல இருந்து வந்தார்கள். வந்த கொள்ளையர்களை ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பிடிச்சுட்டா. அர்ச்சகர் கதவெல்லாம் அந்த நாள்ல இவ்வளவு கூட்டம் எல்லாம் கிடையாது அந்த கோயில. காட்டுல இருக்கிற கோயிலுக்கு யார் வர போறா? அர்ச்சகர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனார். போனா ஏதோ சத்தம் கேட்கறா போல அவருக்கு தோன்றியது. ஓடோடி வந்தார். திருடர்கள்லாம் வந்திருக்கிறத மோப்பம் பிடிச்சிட்டார், கண்டுபிடிச்சிட்டார். ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டார். எல்லாருமா சேர்ந்து திருடர்களை எல்லாம் பிடிச்சு ஒரு ஒருத்தரா கொல்ல ஆரம்பிச்சுட்டா. எல்லா திருடர்களையும் போட்டு தள்ளியாச்சு. அதுல ஒருத்தன் கையை கூப்பிக்கிட்டு சொன்னானா, செய்த தவற்றிற்கு பிராயச்சித்தமாக இந்த கோயிலை நான் எப்போதும் இருந்து காக்க கடவேன். நானா நான் பண்ணது தப்புதான், திருடுறதுக்குன்னு வந்திருக்க கூடாது, ஆனா நான் பிராயச்சித்தம் தேடிக்கிறேன். ஆண்டாண்டு காலத்துக்கும் யுகா யுகத்திற்கும் ஓரோ யுக யுகத்திற்கும் நான் இங்கே இருந்து கொண்டு இந்த கோயிலை காக்கிற பொறுப்பை நான் ஏற்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லி அவனே இன்றைக்கும் காவல் காப்பவனாக காப்பாளனாக இருந்து பெருமானை ரட்சித்துக் கொண்டிருக்கிறான். மனம் திருந்தி பெருமானுக்கு அடியவனாக ஆனபடியினாலே ஒரு தெய்வமாகவே, ஒரு சிறு தெய்வமாகவே அவன் மதிக்கப்படுகிறான். இன்றைக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமின்னு அவன் அத்தனை பேரும் கொண்டாடுறாரோ இல்லையோ.